எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த தேசிகாய நமகா. வாயுபுத்திரனின் மகிமைகள் அப்படின்ற இந்த சுந்தரகாண்ட எபிசோடில் இன்றைக்கி நம்ம நாற்பத்தி ஓராவது எபிசோடில் இருக்கோம். இது வரைக்கும் நாற்பது எபிசோடுகளை பார்த்துருக்கோம். பார்க்காதவா அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு எல்லா எபிசோடுகளையும் கேளுங்க. இந்த சுந்தரகாண்டத்தை நம்ம கேட்குறதால நிச்சயமாக நம்ம நம்ம அகத்தில் கட்டாயம் ஒரு நல்ல காரியம், மங்கள காரியம் நடக்கும். நம்ம படிக்கணும், இல்லை அதை பாராயணம் பண்ணணும், இல்லை அதை கேட்கவாது கேட்கணும். இந்த கேட்குறதுன்றது ஒரு நாளைக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷங்கள் தான் கேட்க போகிறீங்க. பட் இந்த ஏழு எட்டு நிமிஷங்கள் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஏழு எட்டு நிமிஷங்கள் நீங்கள் கேட்குறதால நம்மளுக்கு நம்ம ஆற்றுல ஒரு மங்கள காரியம் நடக்கணும் பொழுது நம்ம இதை ஸ்கிப் பண்ணுவோமா? அதனால் கட்டாயம் எல்லாரும் இதை கேளுங்க, நல்ல பலனை அடைவீங்க. நிச்சயமாக இதை நான் என் கண்கூடாக கண்ட பலன். அதனால தான் நான் உங்களுக்கு இதை ரெஃபர் பண்ணுறேன். கட்டாயம் கேளுங்க. இப்போ நம்ம நாற்பத்தொம்பது நாற்பத்தி ஒன்றாவது எபிசோடுக்கு போகலாம். இப்போ நம்ம கதைக்கு போகலாம். பொன்னை உருக்கி எடுத்து நேர்த்தியாக பார்த்து பார்த்து செய்திருந்த இலங்கை பட்டினமாயிது என்று காண்போரை வியக்க வைத்தது அதனுடைய தற்போதைய நிலைமை. அப்படி அதனுடைய கம்பீரம் அத்தனையும் காணாமல் தொலைந்து போயிருந்தது. ராவணன் தனது மாதர்களுடன் புஷ்பக விமானம் ஏறி தப்பிச் செல்வதைக் கண்ட சில வீரர்கள் அவனது பாதுகாப்பிற்காக இப்பொழுதும் அவனை பின்தொடர்ந்தனர். அச்சம் தோய்ந்த குரலில் ராவணன் அவர்களை வினவினான். ஏ வீரர்களே, திடீர்னு இப்படி தீப்பிடிச்சி நம்ம லங்க முழுசு எரியிற காரணம் உங்களுக்கு தெரியுமா? இது என்ன ஊழி தீயோடைய வீரியமா, இல்லை வேற யாராவது செய்கிற காரியமா? நம்ம லங்கா மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கா, இல்லை மூணு லோகமும் எரிஞ்சு சாம்பலாயின்றிருக்கா? எதற்கும் கலங்காத ராவணன் தனது அச்சத்தை இப்பொழுது முதன் முறையாக வெளிப்படுத்தியதைக் கண்டு ஒரு கணம் திகைத்த வீரர்கள் அவனுக்கு விடை கூறினர். லங்கேஸ்வரரே, எந்த குரங்கோட வாளுக்கு தீ வச்சோமோ அது செய்கிற காரியம்தான் இது. அதோட நீளமான வாலில் எரியிற நெருப்பு நம்ம லங்கையில கோர தாண்டவம் ஆடுறது. நம்ப மறுத்தான் ராவணன். இருந்தாலும் அசோகவனத்தில் அனுமன் செய்த அட்டகாசங்களை பார்த்திருந்தவனுக்கு நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. இந்த குரங்கிற்கு அந்த அக்னிதேவனும் துணை போகிறான் என்பதை அவனுக்கு பெருத்த அவமானமாக இருந்தது. தனது காவலர்களை பார்த்து உருமினான். என்கிட்ட கொஞ்சமும் பயம் இல்லாம என்னுடைய பிரதேசத்தை எரிச்ச அந்த அக்னிதேவன் முதல்ல எங்க இருக்கான்னு தேடி புடியுங்கோ. அடுத்தது அந்த திமிர் பிடிச்ச குரங்கு தப்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை இழுத்துண்டு வாங்கோ. கோபத்தினால் சிவந்திருந்த ராவணனது முகத்தை மேற்கொண்டு பார்க்கவும் அஞ்சி வீரர்கள் அவன் ஆணையை நிறைவேற்ற உடனே புறப்பட்டனர்.
தேடிக்கொண்டே வந்தபோது ஓரிடத்தில் அனுமன் அடுத்து என்ன செய்யலாம் என்று ஆராயும் நோக்கோடு தனித்திருப்பதை கண்டனர். அதை கண்டவுடன் அத்தனை பேரும் கடுஞ்சினத்துடன் அவனை சுற்றி வளைத்து கொண்டனர். ஆனால் அசையவும் இல்லை அனுமன். அமர்ந்த இடத்திலிருந்தே எரிந்து கொண்டிருக்கும் தனது நீண்ட வாளால் அவர்கள் அனைவரையும் வளைத்தான். ஒரு போராட்டமில்லை, ஒரு ஆர்ப்பாட்டமில்லை, ஒரு ஆக்ரோஷமில்லை. தீயின் வெம்மை தாங்காமல் அத்தனை பேருமே அரை நொடியில் மரணத்தை தழுவினர். இனி செய்வதற்கு காரியம் ஏதுமில்லை என்ற முடிவுக்கு வந்த அனுமன் எரிந்து கொண்டிருக்கும் தனது வாளை கடல் நீரில் நனைத்து அணைக்க எண்ணினான். அவ்வாறே அவன் செய்தபோது தீயின் தகிப்பால் கடல் நீர் கொதிநீராக மாறியது. அதன் விளைவாக அங்கே துள்ளி விளையாடிக் கொண்டிருந்த அந்த மீன்கள் அனைத்தும் இறந்து போன அரக்கர்களுக்கு வழித்துணையாக தாமும் கிளம்பின. தனது வாளில் எரிந்து கொண்டிருந்த நெருப்பை அனுமன் அணைத்ததுமே அக்னி தேவனும் அரக்கர்கள் மேல் கொண்ட அச்சத்தினால் அங்கிருந்து அக்கணமே மறைந்து போனான். எல்லாம் அடங்கிய பிறகே அனுமனுக்கு சீதையின் ஞாபகம் வந்தது. ஐயோ, என்ன காரியம் செஞ்சிட்டேன், என் ஆத்திரத்தில் அறிவை இழந்துட்டனே, நான் செஞ்ச காரியத்தில் அசோக வனமும் அழிஞ்சு போயிருக்குமே, ஐயோ அப்ப என் சீதா மாதாவின் நிலைமை என்னாச்சோ தெரியலையே. பதைத்து போய் நின்றவனின் வயிற்றில் பால் வார்ப்பது போல அப்பொழுது அந்த வகை வழியாகச் சென்ற வித்யாதரர்கள் தமக்குள் பேசிக்கொண்டது அனுமனின் காதில் விழுந்தது. நல்ல வேளை இந்த அனுமன் சீதா மாதா இருக்கிற அசோகவனத்தை மட்டும் ஒன்றும் செய்யலை. கோபத்தில் கூட இவன் சமயோகிதமாக தான் காரியம் பண்ணியிருக்கான். அப்பாடா என்றிருந்தது அனுமனுக்கு. நல்ல வேளை தப்பிச்ச, அனர்த்தமாக எதுவும் ஆகலை. எதுக்கும் சீதா மாதாவை ஒரு முறை நேரில் போய் பார்த்துட்டு அப்புறமா நம்ம கிஷ்கிந்தைக்கு கிளம்பலாம் என்று எண்ணியவன் ஒரே நெடியில் அசோகவனத்தை அடைந்து சீதையை கனிந்து கண்டு அவளை அடிபணிந்து நின்றான். கண் குளிர மனம் நெகிழ அனுமனை பார்த்தாள் சீதை. என்னோட ஆசி உனக்கு எப்பவோ உண்டு வாயுபுத்ரா. சீக்கிரமா நீ கிஷ்கிந்தைக்கு போய் ஆக வேண்டிய காரியத்தை பாரு. சீதையின் வாழ்த்துக்களையே தனக்கான உத்தரவாக கொண்ட அனுமன் இருந்த இடத்திலிருந்தே ராமன் இருந்த திசை நோக்கி வணங்கி இலங்கையை நீங்கி செல்ல ஆயத்தமானான். ராம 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 ரா ராம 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 ரா ராம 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 ரா என்று சொல்லிக்கொண்டே அவன் இலங்கையை நீங்கிச் செல்ல ஆயத்தமானான். மீதி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை இன்பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.